கீர்த்தித் திருஅகவல். தூயமேனிச் சுடர்விடு சோதி காதலன் ஆகிக் கழுநீர் மாலை ஏலுடைத்தாக எழில்பெற அணிந்தும் அரியொடு பிரமற்கு அளவு அறியாதவன் பரிமாவின் மிசை பயின்ற வண்ணமும் மீண்டு வாரா வழி அருள் புரிபவன் பாண்டி நாடே பழம்பதியாகவும் பத்திசை அடியரை பரம்பரத் துய்ப்பவன். அப்பெரியோன் தூய்மையே வடிவாகி ஒளிவிடும் அருட்பெருஞ்சோதி. அவன் செங்கழுநீர் மலர்களால் ஆன மாலையை விரும்பி பொருத்தமாக அணிந்து அழகுமிகு காட்சி நல்குபவன். திருமாலாலும் பிரமனாலும் அறிந்து கொள்ள முடியாத அடியும் முடியும் உடையவன். குதிரை சேவகனாக குதிரை மீது வீற்றிருந்து பாண்டியனுக்கும் அடியவர்க்கும் பலமுறை காட்சி நல்கியவன். மீண்டும் மண்ணுலகில் பிறவி வாரா நெறியாகிய முத்தி நெறியை அடியவர்களுக்கு அறிவிப்பவன். பாண்டிய நாட்டையும் அதன் பழம்பெரும் பகுதியாகிய மதுரையையும் தனக்கு உரிய நகராகக் கொண்டு ஆண்டவன். தன்னிடம் பக்தியுடைய அடியவர்களுக்கு மிக மிக மேலான வீட்டுலகை வழங்குபவன். இத்துணை பெருமைகளும் நிறைந்த அப்பரம்பொருள்.